Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் பனிரெண்டு. பளியஞ்சித்தன் வேலப்பர் கோயில் மலையை விட்டு வெளியேறினது ஜமீன்தாரோட பரிவாளங்களுக்கும் மாப்பிள நாயக்கருக்கும் நிம்மதியாக இருந்துச்சு. ஆனால் ஜமீன்தார் மட்டும் விடிஞ்சு எந்திரிச்சா அரண்மனை வாசல்ல இருந்த கொன்ற மரத்தையே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஜமீன்தாருக்கிட்ட பொதுஜனங்க கொஞ்சம் பேர் வந்து, ஐயா, பளியஞ்சித்தன் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக நம்ம ஆளு சின்னம நாயக்கரையே காட்டி கொடுத்துட்டான் பார்த்தீங்களா, நீங்களும் ஆத்திரப்பட்டு இப்படி செஞ்சு போட்டீங்களே, இனியாவது அவன் சங்காத்தம் வேணாம்னு முடிவு செஞ்சிருங்கன்னு கொளுத்தி போட்டாங்க. பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்த ஜமீன்தாரு, இனிமேற்பட்டு பளியஞ்சித்தன் நம்ம எல்லையில் இருக்க மாட்டான்னு ஒப்புக்கு சொல்லி ஜனங்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சார். ஆனால் ஜமீன்தாருக்கு ஏனோ பளியஞ்சித்தனை விட்டு விலகி வரணும்னே தோணலை. அவனுக்கும் தனக்கும் ஏதோ பூர்வ ஜென்ம தொடர்பு இருக்கிறதா மனசார நினைச்சாரு. அவன் பொண்டாட்டி மீனாட்சியும் அவரோட மனசை விட்டு போகாமையே இருந்தா. பளியஞ்சித்தன் சொல்றதெல்லாம் எப்படி அச்சான்யமா நடக்குது, அவன்கிட்ட கற்றுக்க வேண்டியது அம்புட்டையும் கற்றுக்கிட்டு அப்புறமா என்ன செய்யறதுன்னு பின்னாடி பார்த்துக்கலாம்னு நினைச்சாரு ஜமீன்தாரு. பளியஞ்சித்தன் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்ட ஜமீன்தாரு ரெண்டு நாளாக தூக்கமே இல்லாமல் புரண்டுகிட்டு இருந்தார். அவனை சந்திச்சே ஆகணும்னு முடிவு செஞ்சார். மதுரைக்கு போறதா போக்கு காட்டிட்டு துணையாளக ரெண்டு பேர் கூட சித்தன் இருக்கிற இடத்துக்கு குதிரையில புறப்பட்டாரு ஜமீன்தாரு. கூடவே ஆகாரத்துக்கு அதிரசம், சுகியம் இப்படி நிறைய பலகாரம் தயாராச்சு. எத்தனை நாளைக்கு தான் வெறும் கப்பக்கிழங்க சாப்பிடுவாங்க. மீனாட்சிக்கு மாத்து உடுப்பும் எடுத்துக்கிட்டு மூட்டை முடிச்சுக்களை கட்டி தூக்கிக்கிட்டாங்க. மலையடிவாரத்தில் குதிரையை கட்டி போட்டுட்டு மேலே பார்த்து நடந்தாரு ஜமீன்தாரு. இந்த மாதிரி சவகாசமாக ரொம்ப தூரம் நடந்து போகிறது ஜமீன்தாருக்கு சர்வசாதாரணம்தான். வேட்டைக்கு போய் பழக்கப்பட்ட உடம்பு இல்லை. ஆனால் வருச நாட்டு மலையில் அவரை இம்சப்படுத்தினது கொசு தான். ஒவ்வொன்றும் வண்டு மாதிரியே இருக்கும். மலையில் இருக்கிற யானைக இந்த கொசுக்களோட பிக்கல் பிடுங்கல் தாங்காமல் எல்லா சமயத்துலேயும் மண்ணை அள்ளி தன் மேலேயே போட்டுக்கிறதும், மரத்து கொப்பை ஒடிச்சு மேலே பளிர் பளிர்னு வீசிக்கிறதும், தண்ணிக்குள்ளே போய் முங்கிக்கிறதும் வேடிக்கையாக இருக்கும். ஜமீன்தாருக்கும் அந்த இம்சை வந்தப்ப தாங்கலை. இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு பளியஞ்சித்தனை போய் பார்க்கணும்னு ஏன் தோணுது? ஏதாவது விதியா, கிறுக்குத்தனமா? ஜமீன்தாருக்கே ஒரு விடுகதை மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக ஏழு கல் நடந்து கொசு கடிச்சு வீங்கின முகத்தோட பளியஞ்சித்தனோட குடிசைக்கு போய் சேர்ந்தாரு ஜமீன்தாரு. பளியஞ்சித்தனுக்கு அவரோட வரவு சந்தோஷமா இருந்துச்சு. சம்சாரம் மீனாட்சி தான் ஒரு குழப்பத்தோட சுக்குமல்லி கசாயம் போட்டு தந்துச்சு. அதுவும் அந்த குளிருக்கு இதமா இருந்துச்சு. சித்தனை பார்த்த சந்தோஷத்தை கிறக்கத்துல கொஞ்ச நேரம் கொசுக்கடியை மறந்திருந்தாரு ஜமீன்தாரு. கொசு கடிக்காம இருக்க ஏதாவது செய்ய முடியாதான்னு கேட்டாரு.
அதுக்கு பழையஞ்சித்தன், சாமி, ஒவ்வொரு ஜீவராசியும் ஆகாரத்தை தேடிக்க ஒவ்வொரு வழி இருக்குது. மற்ற ஜீவராசிகளோட ஆணவத்தை அடக்கிறதுக்கும் ஒவ்வொன்றுக்கும் சக்தி இருக்குது. அதோட குணாதிசயம் அதுக்கு முக்கியம். நாம் வேட்டையாடுறதை நிறுத்தினா மற்ற ஜீவன ஜீவஜந்துக பயமில்லாமல் ஊருக்குள்ளே வந்து மனுஷங்களுக்கு இம்சை கொடுக்கும். இங்கே இருக்கிற கொசு கடிக்கிறதை நிறுத்தினா யானை மாதிரி பெரிய ஜீவாத்தியங்களோட புத்தி நாச வேலையில் இன்னும் அதிகமாக இறங்கும். உங்களுக்காக வேணும்னா கொஞ்ச நாளைக்கு கொசு வாயை கட்டி போடுறேன்னு சாதாரணமாக சொன்னான். கொசு வாயை கட்டுறதா? ஜமீன்தாரு தகைச்சி போய் கேட்டார். பழையஞ்சித்தன் மௌனமாக கொஞ்ச தூரம் நடந்து போய் மூலிகை செடிகளை கொண்டு வந்தான். தீ உண்டாக்கி அதில் மூலிகை செடிகளை போட்டான். கண்களை மூடி முணுமுணுன்னு என்னமோ சொன்னான். பச்சையாக இருந்த மூலிகை செடியிலிருந்து குபு குபுன்னு வெள்ளை புகை மூட்டம் பரவுச்சு. அம்புடுதேன். சுற்றி முத்தி கொசுவெல்லாம் பறக்குதே தவிர மனுஷங்க மேலே உட்காந்து கடிக்கிறதா தெரியல. இப்போவும் வருசநாடு மலை பக்கம் வந்தீங்கன்னா கொசு அலைஞ்சு திரியும். ஆனால் யாரையும் கடிக்காதுன்னு நேரில் பார்க்கலாம். பழையஞ்சித்தன் அன்னைக்கு கொசு வாயை கட்டி போட்டது தான். அதான் அப்புறம் கடிக்கிற தேவையில்லைன்னு இங்கே ஊரெல்லாம் பேசிக்குவாங்க. எங்கே விட்டேன்? ஆ, கொசுக்கடி ஓஞ்சதுன்னு ஜமீன்தாருக்கு சுகமோ சுகம்னு உடம்புல ஒரு திருப்தி வந்துச்சு. சாமி, இன்னும் நிறைய சமாச்சாரம் இருக்குது. அது பெரிய விஷயம் இல்லை. உங்கள் ஜமீனுக்கு வர்ற வருமானம் அம்புட்டும் எப்படிக்கு எப்படி தொலைஞ்சு போகுதுன்னு கூட எனக்கு தெரியும். வரி, வட்டி, கிஸ்தி, தண்டம் எல்லாம் வசூல் செஞ்சு என்ன பிரயோஜனம்? அதை அதை முறைப்படி பாதுகாப்பு செய்யணும். உங்கள் அரண்மனையில் இருக்கிற கஜானாவுக்கு மனுஷங்களை காவலுக்கு நியமிக்கிறீங்க. எது எப்போ யாரால் களவு போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும். அதனால் மனுஷ காவல் எந்த வகையிலும் உசத்தி இல்லை. வெள்ளை எலி, கின்னிக்கோழி, கருமந்தி குரங்கு, மோப்பநாய் இதுக்கு தான் காவலுக்கு உசத்தி. அது தானும் திங்காது, அடுத்தவங்களையும் திங்க விடாது. இந்த ஜீவாத்தியங்களை வச்சு ஒரு உபாயம் சொல்கிறேன், அதுபடி செஞ்சு போடுங்க சாமின்னு கொஞ்சம் விவரமாக சொன்னான். ஜமீன்தாரு அலண்டு அதிசயிச்சு போய் கேட்டுக்கிட்டு இருந்தார். நீங்கள் செலவு கிளவு செய்யாமல் சிக்கனமாக இருக்க வேண்டிய சமயம் வந்துருச்சு சாமி. மானிய பட்டையெல்லாம் தர்றதை நிறுத்துங்க. உங்கள் ஜமீன் சொத்துக்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லிக்கிட்டே வந்தான் பழையஞ்சித்தன். நாளைக்கு போனதே தெரியல. பொழுது சாஞ்சு போச்சு. இருட்ட ஆரம்பிச்சதால ஒரு தீப்பந்தம் கொளுத்தி மரத்தில் சொருகி வச்சாங்க. பிரபஞ்சம் பிறப்பு ரகசியம்னு என்னென்னமோ பேசினா பழையஞ்சித்தன். ஜமீன்தாருக்கு எண்ணமெல்லாம் மீனாட்சி மேலே இருந்துச்சு. ஆனால் அவன் மேலே காம இச்சை மட்டும் சத்தியமாக கொஞ்சம் கூட வரலை. ஏன், எதுக்கு, என்னதுன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஈடுபாடு அது. ராத்திரி தூங்கி மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்து வந்த வழியே இறங்கி யாருக்கும் தெரியாமல் கண்டமனூருக்கு வந்து சேர்ந்தார். ஒரு வாரம் போகிறதுக்குள்ள அரண்மனைக்கு ஒரு பவுசு வந்த தோரணை தான். உக்ரான அறையிலிருந்து மாட்டுக்கொட்டம் வரைக்கும் நிறைய திருத்தம் செஞ்சார் ஜமீன்தார்.
கஜானாவை சுற்றி வெள்ளை எலிகளை விட்டிருந்தார். அதை சுற்றி கின்னி கோழிகளை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மரத்தில் கருமந்தி குரங்கு தாவி விளையாட மோப்பநாயகன் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருந்துச்சுங்க. யாராவது கஜானா பக்கத்தில் வந்தால் வெள்ளை எலி கீச்சு மூச்சின்னு போடுற சத்தத்தில் கின்னி கோழி கத்தும். கின்னி கோழி கத்துனாலே மேலே கருமந்திக்கு பிடிக்காது. அதுவும் பதிலுக்கு கத்தி கூப்பாடு பிடிக்கும். மோப்பநாய்க்கு சொல்லவே வேணாம். இவ்வளவு சத்தத்தையும் கேட்டால் தூங்கிக்கிட்டு இருந்தாலும் பதறி அடித்து எந்திரிச்சு கஜானாவை சுற்றி நின்றுக்கும். இதையெல்லாம் பளியஞ்சித்தனோட உபாயம்னு வெளியே சொல்லாமல் தானே கண்டறிஞ்ச விஷயம்னு அம்புட்டு பேருக்கிட்டையும் சொன்னார் ஜமீன்தார். தோட்டத்தில் ஆளுக சரியாக வேலை செய்யலைன்னு சொல்லி நாலு பேருக்கு முன்னாடி சவுக்கடி சவுக்கடித்து விளாசுவார். நிறைய வேலை வாங்கி குறைச்சலாக கூலி கொடுப்பார். இப்படித்தான் மாட்டுக்கோட்டத்தில் திடுக்கு பின்னுறதுக்குன்னு ஒருத்தனை வர சொன்னார். அவனுக்கு பயம், சரியாக பின்னாட்டி சவுக்கடி கிடைக்குமே, நிறைய வேலை வாங்கி குறைச்சலாக கூலி கொடுப்பாருன்னு எதுக்கு வம்புன்னு நினச்சி எனக்கு கிடுகு பின்ன தெரியாத சாமின்னு சொன்னான். யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் ஜமீன்தாரே சட்டையை கழட்டி போட்டு கிடுகு வச்சு பின்ன ஆரம்பிச்சாரு. கிடுகு பின்ன தெரியாதுன்னு சொன்னவன் அதை பார்த்துக்கிட்டு சும்மா நிற்க தெரியாம, ஐயா மேலே இருந்து பின்னக்கூடாது, கீழே இருந்து மேலே முன்னமாக பின்னிக்கிட்டு போகணும்னு சொன்னான். அம்புடுத்தேன். ஜமீன்தார் இறங்கி வந்தார். இவ்வளவு ரோசனை சொல்றவன் எதுக்கு பின்ன தெரியாதுன்னு சொன்னேன்னு பிடிச்சு சவுக்கெடுத்து வெளு வெளுன்னு விளாசிட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு எரசக்க நாயக்கனூர் ஜமீன்தாரிணி அம்மா கண்டமனூர் அரண்மனைக்கு வந்திருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு மொத்தம் எட்டு ஆம்பளை பையனுங்க, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. அம்புட்டு பேரும் பதினெட்டாவது வயசுல செத்து போயிடுறாங்க. என்ன காரணம்னு தெரியல. இன்னும் மிச்சம் இருக்கிறது ஒரு பையன்தான். அவனுக்கு நெருங்கி பதினேழு வயசு வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னு ஜமீன்தார்கிட்ட ரோசனை கேட்டு போகலாம்னு தான் அந்த ஜமீன்தாரணி அம்மா வந்திருக்காங்க. அத்தியாயம் பன்னிரெண்டு முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் பதிமூன்றில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.